பரவாயில்ல, உங்கள் அப்பா இருந்து நல்லதாக போச்சு உங்களுக்கு.
ஆமாம், அவங்க தான் எனக்கு கிணத்த வெட்டி விட்டாரு, பைப்பு லைன் போட்டு விட்டாரு, நிலத்த வாங்கி விட்டாரு. எங்கள் ப பங்காளி கூட பிறந்த எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க நிலத்த விற்றுட்டு அவங்க விழுப்புரம் போனாங்க. அதை வாங்கி விட்டாரு. அந்த வீட்டையும் அந்த நிலத்தையெல்லாம் வாங்கி விட்டாரு.
கை காட்டுங்க.
கால் எடுத்து.
அப்பா, காய்ச்சி போயிருதம்மா. இந்த கை காட்டுங்க. உழைச்சி உழைச்சி ஓடா போகிறாங்க கேள்விப்பட்டிருக்கேன். உழை உழைப்பாளி இப்போ தான் பார்க்குறேன். நடந்து நடந்து காலெல்லாம் எவ்வளோ தூரம் நடப்பீங்க?
நான் நடப்பேன் ஒரு நாளைக்கு ரெண்டு மைல் மூணு மைல் தூரம். ஒரு நாளைக்கு ரெண்டு தாரம் சுற்றுவேன். க கொல்லி மூட்டை, கொல்லி வேலி கழனி வேலி.
அப்பா,
காலையில் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கட கட கடன்னு போய் கொல்லியை சுற்றிக்கின்னு வந்து பார்த்துட்டு வேலை இருந்தால் வேலைக்கு ஆளை கூட்டுன்னு போவேன். இல்லைன்னா இல்லாத அன்றைக்கி வேறு எம்மா வேலை இருந்துக்கினே இருக்கும். வேறு வேலை பத்து ஏக்கர் நிலன்னா சும்மா உக்காந்துருக்க முடியுமா வீட்டில்?
இப்போ பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு காலையில்
காலையில் அப்போல்லாம் பழுது கூழ் அதெல்லாம் செஞ்சு வச்சுருப்போம்.
அதுங்க பாட்டு சாப்பிட்டு போயிடுங்க, தொல்லை பண்ண மாட்டாங்க.
நைட்டு அவங்கவுங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. ம்ஹூம்.
மதியானத்துக்கு கட்டி கொடுப்பீங்களா இல்லை அவங்களே ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவாங்களா?
அங்கே ஸ்கூலில் சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க, இங்கேருந்து எடுத்துன்னு போனாலும் எடுத்துன்னு போவாங்க. அந்த அளவுக்கு அதான் சொல்கிறேன், இந்த இப்போ பசங்களை லோல் போடுற மாரி நான் அந்த அளவுக்கு அவங்கள இது பண்ணலை. அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு அவங்க வேலையை பார்த்துன்னு போயிடுவாங்க. அம்மா வீட்லேயே உக்காந்துக்கிறாங்க, அவங்கள தொந்தரவு பண்ண முடியும்.
ம்.
அதனால் அவங்க அவங்க சாப்பிட்றதோ போகிறதோ. பத்தாவது வரைக்கும் படித்தாரு பெரியவர்.
ஏன் ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்க வேண்டியது தானே? சைக்கிள் ஓட்டிகிட்டே போக வேண்டியது தானே நடந்து போகிறதுக்கு.
அதுவும் ஒரு தரம் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சைக்கிளை ஓட்டி வளைஞ்சி வளைஞ்சி போகிறேன்ட்டு இடுப்பில் ஒரு அடி அடித்தாங்களா, அடி செருப்பால். இனிமேல் சைக்கிளும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
<laughs>
எப்போ அது பசங்களாம் பிறந்து போகிறேன்
சைக்கிள் ஓட்ட ட்ரை பண்ணீங்களா?
பண்ணேன்.
வந்தாங்களா?
ஆ, வண்டி கிண்டி இப்போ இப்போ தான் எல்லாமே எக்ஸல் சூப்பரு, ஹோண்டா ஆக்டிவா என்னென்னமோ வாங்கி வச்சுக்கிறாங்களே.
ம் ம் இப்போல்லாம் அது இருந்தால் தான் நடக்கும். அப்போல்லாம்
இதோ இங்கேருந்து அந்த மோனோ கடைக்கு போகிறதுக்கு வண்டி வேணுன்னுதுங்க.
ம் வேணும்னா இப்போல்லாம் அப்படி தான் நடக்குது. அப்போல்லாம் அது அப்போல்லாம் எதுவுமே தெரியாது. எவ்வளோ தூரம் வேணாலும் சினிமாவுக்கு கூட எங்கே பார்த்தாலும் போவோம். பக்கத்து ஊர் பத்து ஒரு ஏழு எட்டு மைல் தூரம் போய் சினிமா பார்த்துட்டு வருவோம். என் கூட அதெல்லாம் மறந்துட்டேன்.
என்ன படம் பார்த்து ஞாபகம் இருக்கா? ஏதாவது ஒரு படம் சொல்லுங்கள்.
நிறையா என் கூட வேலை செய்வாங்கல்ல, இவங்க இவங்க கூட வேலை செஞ்சால் நம்மளால் பொழுது போனால் இப்போ சினிமாவுக்கு இட்டுன்னு போவாங்க.
ஆ,
கொஞ்சம் நேரம் இந்த இதாட செஞ்சுடுங்க, இதை இது முடிச்சிட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களை இட்டுன்னு போகிறேன்னுவான்.
ஆ.
கட கட கடன்னு முடிச்சிடுவாங்க அந்த வேலையை. சினிமாவுக்கு இட்டுன்னு போகிறாங்களே.
அவங்களுக்கு அதானே பொழுதுபோக்கு.
ம் அதை முடிச்சுட்டு
இப்போ சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு வந்தால் அந்த டிவி பார்க்குறது, ஒலி ஒலி பார்க்குறதுலாம் எதுவும் கிடையாது, ரேடியோ தான்.
அப்போல்லாம் கிடையாது. ம் ம் ரேடியோ கூட எப்போ என் பெரிய புள்ள பத்தாவது முடிச்சுட்டு பண்ணா பாரு தான் வ வலுக்கட்டாயமாக அங்கே கமிட்டிக்கு ஏதோ பயிர் எடுத்துன்னு போனோம், மல்லாட்டை பயிர். அதை விற்று வர்றதுக்குள்ளே எனக்கு ரேடியோ வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு பிலிப்ஸ் ரேடியோவோ என்னமோ அப்போ ஐநூறுரூபாயோ அறநூறுபாயோ அதை வாங்கின்னு வந்து அந்த படம் நாடகம் எதுவுமே பார்க்க மாட்டான்.
அப்பா!
இந்த நியூஸ் மட்டும் கேட்பான்.
ம்.
வேறு எதுவும் ப பண்ண மாட்டான். அந்த ஆனால் அவனுக்கு அதிகமாக வந்து.